Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி.
I'm really proud to be the Vice President of Uratha Sinthanai. Really a great moment. Enjoy the freedom with lively thoughts, creating the kingdom of lovely hearts. Heartfully, NRK. And we wish you all the best.
உரத்த சிந்தனை நடத்தி கொண்டிருக்கும் bharathiyar உலாவில் நானும் கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக பயணித்து வருகிறேன். bharathiyar என்ன சொன்னார்னா, துணிச்சல், அப்புறம் தெய்வீகம், நாட்டுப்பற்று, இது மூணு தான் அவர் பெருசா கொள்கையாக வச்சிருந்தார். அவர் கவிதைகளாகட்டும் பாட்டுகளாகட்டும் எதுவுமே அது தொடர்பாக தான் இருக்கும். அதை வந்து இந்த உரத்த சிந்தனை வந்து இந்த எல்லா குழந்தைகளுக்கும் எடுத்துட்டு போய் அதை வந்து கட்டுரை போட்டி, பாட்டு போட்டி இந்த மாதிரிலாம் வச்சு bharathiyar சொன்ன கவிதைகள் இதெல்லாம் அவங்க பரப்பிட்டு இருக்காங்கிறத பற்றி பார்க்கும்போது, ஏன்னா அந்த இளைய சமுதாயத்துக்கு இதெல்லாம் தெரியணும். அப்பதான் நான் அவங்க இளைய சமுதாயம் நல்லா இருக்கும், நாளைக்கு நாடு நல்லா இருக்கும். அதனால உரத்த சிந்தனை என்னுடைய அமைப்போடு நான் நெருங்கி பழகிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு பகவான் கொடுத்த அருள் நான் நினைக்கிறேன். மேலும் மேலும் உரத்த சிந்தனை இது மாதிரி நல்ல காரியங்களை செய்யணும். விவேகானந்தர் கூட பற்றி அவர்கள் வந்து இது மாதிரி bharathiyar உலா மாதிரி விவேகானந்தர் உலா கூட அவர் எடுத்து நடத்தணும்னு நான் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த உரத்த சிந்தனை என்பது ஒரு படை. 9 ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட 60,000 70,000 மாணவ மாணவிகளை சந்தித்திருக்கிறோம் என்பதை பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். 9 வருஷ காலமாக எந்த குறையும் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் உதயராமும் அவருடைய டீமும். நாங்கள் போய் bharathi வளர்க்குறோம் இல்லை, எங்களுடைய நேரத்தை நல்ல நேரமாக ஆக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஆகவே போய் நாங்கள் இவ்வளோ பேரை கொண்டாந்துருக்கோன்னா சும்மா இல்லை. இன்றைக்கி இங்கே பேசிய மாணவர்கள், நடனமாடிய பெண்கள், கவிதைகளை எல்லாம் சொன்ன பிள்ளைங்க அவ்வளோ பேரும் பாரதியை உள்ளுணர்ந்து தங்களை பாரதியாக நினைத்து கொண்டு பாடினார்கள். தங்களை பாரதியாக நினைத்து கொண்டு தான் அவருடைய பேச்சு இருந்தது. அந்த மாணவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் பேசவில்லை, அவர்களுக்குள்ளே புகுந்திருக்கிறானே bharathi, அந்த bharathi பேசினார். ஆகவே வருங்காலத்திலே பாரதியை வாழ வைப்பதற்காக இந்த மாணவர்களை நாங்கள் தயாரித்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் அருண் சாருக்கு முன்னாலே சொல்லுவதிலே நான் பெருமைப்படுகிறேன்.
பெண்ணடிமை தீரும் மட்டும் என பேசும் இத்திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயல் கொம்பே என பெண்ணடிமை தீர வேண்டும் என்பது மண்ணடிமை தீரும் என்றே அன்றே பாட்டெழுதியவர் bharathi மட்டும்தான். பெண் என்பவள் அனைத்து துறைகளிலும் மட்டுமல்லாமல் நாடு என்பதே ஒரு பெண்தான் என்று எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே என்ற பாட்டில் கூட bharathi அன்னையின் தோன்றி அமுதூட்டிய இத்திருநாடு என்று அன்னையை தான் இந்த நாட்டில் கூட பெருமையாக கூறுகிறார். பெண் என்பவள்தான் இந்த உலகத்தில் மூத்தமான உண்மையான இந்த கலியை அழிக்க உரிமை உடையவள் பெண்ணே என்று bharathi கூறியதனை மெய்ப்பிப்போம். பாரதியின் கனவை நனவாக்குவோம். பெண்கள் முன்னேறட்டும் என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரதியை புரிதல் என்பது வாழும் உயிர்களை, மனிதநேயத்தை, ரௌத்திரத்தை, ஒற்றுமையை, ஆன்மீகத்தை, காதலை, பண்பாட்டை, பகுத்தறிவை, சமநிலை சமூகத்தை புரிவதற்கு சமம். 39 ஆண்டுகளே வாழ்ந்தாலும் தான் வாழ்ந்ததன் அடையாளத்தை பதியம் செய்து கிளை பரப்பியவன் bharathi. பிறக்கும் போதே ஜாதியின் அடையாளத்தை இந்த மனித குலத்திற்கு பச்சை குத்தி அனுப்பியது யார்? பூனைகளுக்கு ஜாதிகள் உண்டா? கூவும் குயில்களுக்கு ஜாதிகள் உண்டா? ஊர்ந்து செல்லும் பாம்புகள், நீந்தும் மீன்கள் யாவும் ஜாதியின் பெயரால் சண்டையிட்டுக் கொள்வதில்லை. காதலில் ஜாதி, கல்யாணத்தில் ஜாதி, கடவுளின் கருவறையில் ஜாதி, ஏன் சுடுகாட்டில் ஜாதி, குடிநீரில் ஜாதி, குடும்ப நடத்த ஜாதி, அரசியலில் ஜாதி, சுவாசிக்கும் காற்றில் கூட நாளை கலந்து விடலாம் இந்த ஜாதி. ஜாதியின் பெயரால் அடுக்கடுக்காய் அரங்கேறுகின்றன ஆணவ கொலைகள். மாநிலங்கள் வேறு, மொழிகள் வேறு, கலாச்சாரம் வேறு என்றாலும் நாம் அனைவரும் இந்தியர் என்ற ஒற்றுமை உணர்வுடன் வாழ சொன்னான் bharathi. சாதி பிரிவுகள் சொல்வார், அதில் தாழ்வென்றும் மேலென்றும் சொல்வார். நீதி பிரிவுகள் செய்வார், அங்கு நித்தமும் சண்டைகள் செய்வார். சாதி கொடுமைகள் வேண்டா, அன்பு தன்னில் செழித்திடும் வையம் என்ற கவிதை மூலம் மானிட சாதி ஒன்றைத்தான் அவர் ஒப்புக்கொள்கிறார். bharathi கண்ட கனவை நினைவாக்கி வல்லரசு பெற்ற இந்தியாவை உருவாக்க இளைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து புதிய பாரதம் படைப்போம். இணைந்தே இன்னும் சாதனைகள் புரிவோம்.
நடை, திரை, முதுமை, நோய் மற்றும் இழப்பு என்ற ஐந்தையும் கடக்கும் நுட்பம் அறிந்த நன்னாடு. 1000 ஆண்டுகள் கடந்தும் புயல், வெள்ளம், மழை, இடி எதிரே தலை நிமிர்ந்து நிற்கும் தஞ்சை ராஜகோபுரம் கட்டிடக்கலையின் பூரண ஞானத்தின் சான்று அல்லவா? வானை அளப்போம், கடல் மீனை அழிப்போம், சந்திர மண்டலம் கண்டு தெளிவோம். கண்டோம் அல்லவா? யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். இது ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான சான்று அல்லவா? சுரையால அம்மி மிதப்ப ஆர்கிமிடிஸ் கோட்பாடு. ஆம், நம் அறிவே ஆயுதம். அகிம்சையும் அறிவே, ஆன்மீகமும் அறிவே, மனிதமும் அறிவே, மனித நேயமும் அறிவே, பாசமும் அறிவே, நேசமும் அறிவே, துணிவும் அறிவே, பணிவும் அறிவே. இந்த பண்பாடுகள் தான் நம் தேசத்தின் அடையாளம், நம் பூரண ஞானத்தின் ஆதாரம். செயற்கை நுண்ணறிவு ஆளும் இந்த உலகில் அண்டா காகசம் அபுக்கா குகும் திறந்திடு சீசே என்று அன்றே திரையிட்டு காட்டினார்கள் வாய்ஸ் ரெகக்னைசேஷன் டெக்னாலஜி, அதாவது குரல் மதிப்பீட்டு தேர்வை. இனி சந்தேகமே இல்லை, பூரண ஞானம் பொழிந்த ஒரே நாடு என் இந்திய நாடு. அது இன்றும் என்றும் என்றென்றும்.
அருகில் இருப்பவனை பார்த்து எழுதி நல்ல பெயர் வாங்குகின்றான் ஒழுக்கம் என தொடங்கும் திருக்குறளை. வீடு தேடி வந்த ஏழை குழந்தையை துரத்தி விட்டுவிட்டு தம் குழந்தைக்கு சொல்லித் தருகிறோம் அறம் செய்ய விரும்பென்று. கோடிக்கணக்கில் ஊழல் செய்த கட்சிக்காரன் பொதுக்கூட்டத்தில் தைரியமாக பேசுகிறான் லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்துவோம் என்று. ஆதரவற்ற குழந்தைகளை பிச்சை எடுக்க வைத்து தன் குழந்தைகளை படிக்க வைப்பவன் பெருமையாய் சொல்லிக் கொள்கிறான் பிச்சை புகினும் கற்கை நன்று என்று. இப்படி தன்னுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் பொருந்தா வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்போரின் எண்ணிக்கை ஏராளம். இவை அனைத்துமே நாம் அகற்ற மறுத்த மறந்த கலைகள் என்று வேறேதுமில்லை. ஆனால் இனியும் ஓர் வாய்ப்புண்டு இதனை சீர் செய்வதற்கு. எப்போது தெரியுமா? தனக்கு மட்டும். எப்படி? தனக்கு மட்டும் என்ற வார்த்தை செத்து மடிந்தால், அகத்தில் ஒன்றும் புறத்தில் ஒன்றுமாக நாம் அணியும் வேடங்கள் மறைந்தால், பேராசை என்ற பேயை அடித்து விரட்டினால் இனியும் ஓர் வாய்ப்புண்டு இதனை சீர் செய்வதற்கு. வசதி படைத்தவன் தரமாட்டான். சரி, வசதி படைத்தவன் தரமாட்டான். அப்படி என்றால் வயிறு பசித்தவன் கேள்விக்குறிதானே. சொல்ல போனால் மிதமிஞ்சி உண்பதும் கூட ஒரு வகையான அபகரித்தல் தான் அடுத்தவருடைய உணவை. ஆனால் இதனையும் சீர் செய்வதற்கு இனியும் ஒரு வாய்ப்புண்டு. எப்படி தெரியுமா? கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது என்ற பட்டினப்பாலையின் ஆலோசனையை பின்பற்றினாள். இல்லையெனில் இல்லாமை என்பதை நான் இங்கு இல்லையாக பண்ணுவேன் என்ற bharathi யின் கொள்கையை நிறைவேற்ற துணை புரிந்தார். அதுவும் இல்லையெனில் ஏன், நன்கு கவனியுங்கள், பசியால் வாடிய ஒரு ஹிந்து குடும்பத்தினருக்கு அன்னை தெரசா அவர்கள் ஒரு கைப்பிடி அளவு உணவளித்த போது அதை அந்த பெண் அருகிலிருந்த இஸ்லாமிய குடும்பத்தினரோடு பகிர்ந்து உண்டாளே. அந்த தன்மை, சுற்றம் சூழ வாழ்ந்து உதவிக்கரம் நீட்டும் தன்மை நம்மிடமே இருந்திருந்தால் வறுமை எனும் கொடிய நோயை என்றோ குணப்படுத்தியிருக்கலாம். ஆளும் வர்க்கம் நினைத்தால் உண்மை மறைக்கப்படும், நேர்மை உடைக்கப்படும், நீதி மறுக்கப்படும், இவையெல்லாம் சாதாரணம் தானே என்ற வசனம் தற்பொழுது பிரபலமாகிவிட்டது. ஆனால் சற்று சிந்தித்து பாருங்களேன், தனக்காக நாடு என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் தாண்டி நாட்டிற்காக நாம் என்ன செய்தோம்? பணியில் அமர்த்தும் உரிமை சாவி நம்மிடம்தான் இருக்கிறது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அப்படி என்றால் அந்த உரிமை சாவியை சரிவர பயன்படுத்தவில்லை என்றாலும் கூட அது குற்றத்திற்குரிய செயல்தான். ஆனால் கடமையை சரிவர செய்த பிறகும் கூட அநீதியானது தொடர்கிறது என்று சொன்னால், bharathi கேள்வி எழுப்பியது போல மன்னனுக்கு நீதி ஒரு வகை, மாற்றானுக்கு நீதி மற்றொரு வகையாய் என்று செய்வதை துணிந்து செய் என்பதற்கேற்ப நாம் துணிச்சலுடன் கேள்வி எழுப்ப வேண்டும். பெண்களுடைய உடை அணிகின்ற பாவனை ஆண்களை ஈர்க்கின்றவாறு அமைந்தால் அது பெண்களுடைய குற்றம் என்றும், பெண்களுக்கு நிகழ்கின்ற அநீதிகளுக்கு பெண்களே காரணம் என்றும் ஒரு பக்கம் குற்றம் சாட்டப்படுகின்றது. ஆனால் சற்று சிந்தித்து பாருங்கள், பார்க்கும் பார்வையில் கவனம் தேவை என்று சொல்லிக் கொடுக்க இங்கு நாதி இல்லை. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இளைய பாரதமே வா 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 என்று bharathi யின் அழைப்பிற்கிணங்க இளையோர் படை சமுதாயத்தை சீர்படுத்த புறப்படும் என்று சொன்னால் பெரும்பாலான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எனவே இனியாவது சிந்திப்போம். பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பணியாய் போகட்டும் bharathi சொன்னது போல இனியாவது சிந்திப்போம். எழுதுங்கள் புதிய விதி, மாறட்டும் நம் தலைவிதி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
எந்த ஒரு தேசிய தலைவருக்கும் இல்லாத ஒரு சிந்தனை, தன்னுடைய தேசத்தை முதல் தர தேசமாக உருவாக்க வேண்டும் என்ற அளப்பரிய எண்ணம், அந்த எண்ணத்தை எப்படி நிறைவேற்றுவது என்ற பாதையை முதற்கொண்டு வகுத்து தந்தவர் mahakavi bharathiyar. ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம் என்று கூறினார். ஐரோப்பாவில் ஏற்பட்ட தொழிற் புரட்சியின் காரணமாக அங்கு புது புது இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால் அங்கு தொழில்கள் வளர்ச்சியடைந்தது. அதே போல இந்தியாவும் தொழிலில் வளர்ச்சியடைய வேண்டும் என்று விரும்பினார். இந்தியர் ஏதும் அறியாதவர் என்று வெள்ளைக்காரன் எண்ணிவிடக் கூடாது. சிறிய குடைகளிலிருந்து பெரிய கப்பல்கள் வரை உழுவதற்கு தேவைப்படக்கூடிய கருவிகள் முதற்கொண்டு இந்தியாவிலே உற்பத்தி செய்யப்பட வேண்டும் என்று கூறினார். அதனால்தான் ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓய்தல் செய்வோம், தலை சாயுதல் செய்வோம், ஆணிகள் செய்வோம், இரும்பாணிகள் செய்வோம், நடையும் பரப்பும் முன்னர் வண்டிகள் செய்வோம், ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம் என்று பாடினார்.
கல்வியோடு மட்டுமல்லாது அந்த மந்திரத்தையும் கற்க வேண்டும், தந்திரத்தையும் கற்க வேண்டும், வானவியலையும் கற்க வேண்டும், கடல்சார் அறிவியலையும் மக்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று கல்வியை ஒரு மிகப்பெரிய பரந்துபட்ட பார்வையில் பார்க்க வைத்தவர் mahakavi bharathi. அடுத்த வரிகளில் தன்னுடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கான அறைகூவலை விடுகிறார். கூட்டு திரவியத்தின் குவைகள் திரள் கொள்ளும் கோடி வகை தொழில்கள், இவை நாடு படிக்கு வினை செய்து இந்த நாட்டோர் கீர்த்தி எங்கும் ஓங்குக என பாடினார். மக்கள்கள் தொழில் செய்ய வேண்டும், அந்த தொழிலை தெய்வமாக மதிக்க வேண்டும். அப்படி செய்தால் செல்வம் பெருக்கும், அந்த செல்வத்தின் வாயிலாக நம்முடைய நாடு வளர்ச்சி அடையும் என்று பாடினார் mahakavi bharathi. ஒரு விதை தன்னை இழந்து மரமாகிறது, ஒரு துளி தன்னை இழந்து கடலாகிறது. ஆனால் மனிதன் தான் எதற்காகவும் எதன் பொருட்டும் தன்னை இழக்க தயாராக இல்லை என்று ஓசோ அவர்கள் சொல்லுவார். bharathi தன்னை இழந்தார். தன்னுடைய எழுத்துக்களின் வாயிலாக இந்த மண்ணில் புரட்சியை ஏற்படுத்தினார், மாற்றங்களை ஏற்படுத்தினார், நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றார். ஆகையால் போற்றுவோம் bharathi யை. நன்றி, வணக்கம்.
ஆதாம் எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்டவள் ஏவாள். அவளால் தான் விலக்கப்பட்ட கனியை ஆதாம் புசித்தான். ஆணை மயக்கி அவனுக்கு வீழ்ச்சியை வழங்கியதால் பெண் அசுத்தமடைந்தாள். பாவங்களுக்கு பெண்ணே பிறப்பிடம், நரகத்திற்கு அவளே நுழைவாயில் என்கிறது கிறிஸ்தவம். ஆண்கள் மீது பெண்களுக்கு சில உரிமைகள் உண்டு, எனினும் ஆண்களுக்கு பெண்களை விட ஒரு படி உயர்வு உண்டு என்கிறது இஸ்லாம். வரலாற்றை சற்று எட்டி பார்த்தோம் என்று சொன்னால், நடுக்காட்டில் நள்ளிரவில் தன்னை தவிக்க விட்டு சென்ற நளனை தமயந்தி மன்னித்தாள். சூதாட்டத்தில் தன்னை பணயம் வைத்த தருமனை பாஞ்சாலி மன்னித்தாள். தீக்குளித்து கற்பை நிரூபிக்க சொன்ன ராமனின் சிறுமையை சீதை மன்னித்தாள். மாதவியுடன் மையலுற்று கைப்பொருளை இழந்த கோவலனை கண்ணகி மன்னித்தாள். ஆனால் இந்திரனிடம் தன்னை அறியாமல் தன்னை இழந்த அகலிகையை மன்னிக்க மனமில்லாமல் கௌதம முனிவர் சாபம் தந்து கல்லாக்கினார். இப்படி வரலாறும் அவளை வஞ்சித்தே வைத்திருக்கிறது. இங்கே திருமணங்கள் லட்சத்தில் தான் நிச்சயிக்கப்படுகிறது, ஸ்வர்க்கத்தில் இல்லை என்று ஒரு கவிஞன் எழுதினான் என்று சொன்னால் வரதட்சணை கொடுமை என்று இழிநிலைதான் காரணம். கல்லறையும் தாயின் கருவறையும் தான் ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பான இடம் என்று எழுதி வைத்துவிட்டு ஒரு பெண் தற்கொலை செய்து கொள்கிறாள் என்றால் பெண்களின் பாதுகாப்பு எங்கிருக்கிறது? இரவில் மையல், பகலில் சமையல், இவை இரண்டிற்கு மட்டுமா தையல்? இல்லை, நிச்சயமாக இல்லை. சமைந்தால் குமரி, மணந்தால் மனைவி, பெற்றால் தாய், நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடல் என்று கவிதை பாடும் கவிஞர்களே, அவள் பாய்ந்தால் புயல் என்பதையும் சேர்த்து எழுதி கொள்க.
udhayamram செய்யும் பணி அருமையான பணி. இது என்னாலும் நிலைத்து நீடிக்கும் பணி. எங்களை போன்ற அரசில் நாங்கள் செய்வது சில நேரங்களில் ஏதோ அது கடமைக்காக போய்விடுகிறதோ என்று நாங்கள் அஞ்சுகிறோம். இது கடமை அல்ல, இது என் வாழ்வினுடைய கடன் என்று udhayamram செய்யுவதை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். bharathiyar நமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் செல்வம். பாருங்க, எந்த கவிஞர் இப்படி சொல்லுவார்? நமக்கு தொழில் கவிதை, இவை பொழுதும் சோராது இருத்தல், நாட்டுக்கு உழைத்தல், எந்த கவிஞர் சொல்லுவார்? இப்படி சொல்லி காட்டுகிற கவிஞர்களே எங்குமே காண முடியாது. பாவேந்தருக்கு சொல்லுவாங்க, அவருக்கு ஒரு பரம்பரை என்று, பாரதிதாசன் பரம்பரை என்பார்கள். ஆனால் bharathiyaருக்கு பரம்பரை எல்லாம் இல்லை, தலைமுறை தலைமுறையாக bharathiயை தான் போற்றுவோம். நான் படித்து விட்டேன் என்று அமைதியாக இருக்கக்கூடாது. படித்ததை உணர்ந்ததை ஒரு 10 பேர், 10 பேர், 50 பேர், 100 பேர், 1000 பேர் என்று எடுத்து செல்லுகிற அந்த சிந்தனையைத்தான் தொடக்க காலத்தில் சாக்ரடீஸ் தொடங்கினார். சாக்ரட்டிஸனுடைய எண்ணம் போலத்தான் bharathiயையும் தான் கற்றதை, தெரிந்ததை, தெளிந்ததை, நாடில் நடக்கும் இன்னல்களை, ஆங்கிலேயருடைய ஏகாதிபத்தியத்தினுடைய கோணல்களை எப்படி சொல்லி காட்டினார். இன்றைக்கும் யார் சொல்லுவார்கள்? இன்றைய மாணவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். தமிழுக்கு கதி என்று நாங்கள் கம்பனையும் திருவள்ளுவரையும் தான் சொல்லுவோம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் அடுத்தபடியாக இன்றைக்கு bharathiயின் பாடல்களையே மனப்பாடமாக நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் தமிழ் உலகில் நீங்கள் நெடிது இருப்பீர்கள் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன்.
மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. வெல்க காளி பதங்கள் என்பார்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்கே.
Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.